கடந்த யுகங்களில் திருமலையில் வாழ்ந்த வள்ளி குருவ வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பண்ணையாரின் மகளாக பிறந்தாள். நாரதர் முனிவர் முன்பு மலைமகளாக இருந்த வள்ளியின் பிறந்த வரலாற்றை கூறினார். வள்ளி விஷ்ணுவின் சகோதரி லட்சுமியின் அம்சம் என்று கருதப்படுகிறது. வள்ளியின் வளர்ப்பு. வள்ளி சிறு வயதிலிருந்தே மயிலாடும் மலைகளில் வளர்ந்தாள். அவளுடைய தந்தை குருவ கோமகன் வேளாண் குழுவில் இருந்த ஒரு பெரிய பண்ணையார். வயலில் பசுமை பரப்பில் விளையாடும் வள்ளிக்கு வேட்டை விருப்பம் அதிகம். முருகனை அடையாளம் தெரியாமல் அவள் அந்திவேலன் என அழைத்தாள். முருகனின் காதல். ஒரு நாள் முருகப்பெருமான் வள்ளியை மணப்பதற்காக விக்கிரம வேடம் பூண்டார். முதலில் வயலில் ஒரு முனிவர் வேடம் பூண்டே வள்ளியை எதிர்கொண்டு அவளை மணக்க விரும்புவதாக கூறினார். ஆனால் வள்ளி முருகனை எச்சரித்து அனுப்பிவிட்டாள். மறுமுறை முருகன் பசு மேய்ப்பவர் வடிவில் வந்தார். வள்ளிக்கு கொழுத்த திணை மண்ணாக்கள் வழங்கினார். ஆனால் அவள் அவ்வளவு எளிதாக வசியமாகவில்லை. வெற்றியை பெற்ற முருகன் அப்போது முருகன் கணபதியை அழைத்து யானையாக மாற்றினார். யானை திடீரென குதித்தது. பயந்த வள்ளி அந்த முருகனிடம் பாதுகாப்பு கேட்டாள். முருகன், நான் உன்னை மணந்தால் மட்டுமே காப்பாற்றுவேன் என்றார். பயத்தில் வள்ளி சம்மதிக்க யானை மறைந்து முருகன் தனது உண்மையான ரூபத்துடன் வெளிப்பட்டார். வள்ளி முருகனை உண்மையாக புரிந்து கொண்டாள். பின்னர் அவர்களது திருமணம் திருத்தணி மலையில் மகிழ்ச்சியுடன் நடந்தது. இதனை வள்ளி கல்யாணம் என்று கோயில்களில் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். வள்ளி திருமணத்தின் தத்துவம். இக்கதை காதலும் பக்தியும் இறை நம்பிக்கையும் இணையும் அழகிய சம்பவம். முருகனின் அருள் பெற்ற பூரண அன்பு இது.